கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிங்கி பாட்டியும் அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏதாவது உங்கள் மனசை வந்து கஷ்டப்படுத்தியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கன்னு அகிலாண்டேஸ்வரி வந்து பிங்கி கிட்ட கேட்டோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் வந்து என்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நான் வந்து என் பேரன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து சொல்லியிருப்பேன் தவிர மற்றபடி உங்களை கோவப்படுத்தணுங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சந்தோஷ், அபர்ணா, அதித்தி மூணு பேரும் பார்க்குறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க தவிர கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் வந்து ஒரே குடும்பமாயிட்டாங்களே, அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாயிட்டாங்க. நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அதித்தி, அதெல்லாம் வந்து பெரியவங்க அப்படி தான் இருப்பாங்க எப்போதுமே அப்படின்னு சொன்னோன்னே பாட்டியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ வந்து பிங்கி வந்து சொல்கிறாங்க, என் பேத்தி வந்து ரொம்ப தங்கமான பொண்ணு, அதை நீங்கள் சொல்லணும்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அவளை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் நான் மதுமிதாவை பற்றி அப்படின்னு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜீவா வந்து மாயாவுக்கு வந்து கவலையாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த க்ரீமை போட்டால் வந்து உன் முகத்தில் உள்ளது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இரு நானே உனக்கு வந்து தடவி விட்றேன் அப்படின்னு ஜீவா வந்து தடவி விட்றாங்க. ஜீவா கிட்ட வந்து மாயா வந்து கேட்குறாங்க, நீ உனக்கு என் மேலே கோவமே இல்லையா அப்படின்னோடனே, கோவம் இருக்குது தான், ஆனால் அதோட காதல் வந்து உன் மேலே அதிகமாக இருக்குது மாயா, உனக்கு ஒன்றுன்னா என்னால் வந்து தாங்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே ஜீவா கையை பிடிச்சி மாயா வந்து எமோஷ்னலாக சாரி என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறப்ப வந்து நீ ஒன்றும் கோவப்படாத, உனக்கு வந்து 2 நாளில் எல்லாமே சரியாக போயிடும், அப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, I love you அப்படின்னு சொன்னோன்னே, சரி நானும் தான் உன்னை லவ் பண்ணுறேன், இப்போதைக்கு வந்து இப்போ ரெஸ்ட் எடு, மற்றதை வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டிஃபன் சாப்பிட்ற இடத்துல வந்து கௌதமும் மதுமிதா ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் சந்தோஷ் அபர்ணா ரெண்டு பேரும் உட்காந்துட்டு சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப லட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே சந்தோஷ் வந்து சாப்பிடுங்க அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் வந்து போருங்கிறாங்க. அவன் போரும் போரும்னு சொன்னால் இன்னும் வெய்யி வெய்யின்னு அர்த்தம் அப்படின்னோடனே மதுமிதா பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருந்துச்சு அந்த சீனு. அதுக்கப்புறமேட்டுக்கு லட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிஜம்லே இப்போ போரும்னு சொல்கிறேன், தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னோடனே எடுத்து சாப்பிட்லான்னு கௌதம் போகிறப்ப வந்து நிப்பாட்டு அப்படின்னு சந்தோஷத்தை அடுத்து நிப்பாட்டுறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறவங்கள ஒரு ஃபோட்டோ வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் லட்டு ஊட்டி விடுற மாதிரி பொண்ணுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதாக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க எப்பவும் போல் அவங்க இலையில சாப்பிட்டோம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு. ஏன்னா மாப்பிள்ளை பொண்ணு ஒரு லட்டு ஊட்டி விடுறது ஒரு மெமரிஸ்டா, தயவு செஞ்சு வந்து ஊட்டி விடு அப்படின்றப்ப எப்படி ஊட்டி விடணும், சரி ஊட்டி தானே விடணும்னு லட்டை எடுத்துகிட்டு இப்படி கொடுக்கலான்ட்டு போகிறாங்க மதுமிதா கிட்ட. கை வந்து நடுங்க ஆரம்பிச்சிருது. உடனே இப்போ சப்போர்ட்டுக்கு இன்னொரு கையை வச்சு இந்த சந்தோஷம் வந்து கேட்குறாங்க, என்ன கையெல்லாம் நடுங்குது, என்ன பதட்டமாக இருக்கா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கே நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு கை வேகமாக ஆட்டிகிட்டு இருக்காங்க. பாரு லட்டு வந்து கீழே இந்நேரத்துக்கு விழுந்து பூந்தி ஆயிருக்கும், அந்த அளவுக்கு நடுங்குது கையே, முதல்ல வந்து ஊட்டி விடு அப்படின்னப்ப எப்படி ஊட்டி விடணும்னு சொல்லு, நீயே சொல்லு அப்படிங்கிறப்ப இப்படி கழுத்தை சுற்றி ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணாக்கு ஊட்டி விடுறாங்க சந்தோஷ். அதே மாதிரி உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே சரி இன்னும் மதுமிதா வந்து கண்ணுலேயே வந்து சரிங்கிறாங்க. உடனே வந்து மதுமிதாவுக்கு ஊட்டி விட்றாங்க. ஊட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு லட்டை வந்து இங்கே கீழே வந்து கௌதம் சாப்பிட ஆரம்பித்தோன்னே, இருங்க இருங்க இன்னொரு ஃபோட்டோ இருக்குல்ல, மறுபடியும் என்னென்னா நீ மட்டும் ஊட்டி விட்டால் போதுமா, மதுமிதா ஊட்டி விடணும் இல்லை அப்படின்னு கேட்டோன்னே மதுமிதா நான் எப்படி சுற்றி தான் ஊட்டி விடணுமா, வேணாம் நீங்கள் இப்படியே ஊட்டி விட்டால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. எப்பா போகிறோம் முடிஞ்சிருச்சா, சாப்பிடலாமா, கொஞ்சம் சாப்பிட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்து இலையில இந்த பக்கம் வந்து சகுந்தலாவும் சரி லக்ஷ்மிகாந்த் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பாடு இதெல்லாம் வந்து சரியாகவே இல்லை, இதுக்கு தான் வந்து நீ இப்படி பண்ணியா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் விடு, இவன் காசு வந்து ரெடி பண்ண மாட்டான்ல சொன்னேன், எப்படி அவன் வந்து அவன் கௌரவத்தை மீட்டுட்டான் பாரேன், என்னால் அதை வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படின்னோடனே எனக்கும் தான் தெரியல அவன் எப்படி காசு ரெடி பண்ணான்னு. கேட்டால் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நிறைய சேர்த்து வச்சுருக்கேன், அவங்க யார் கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னான். இவனுக்கு வந்து 5-10 கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ தூரம் வந்து ரெடி பண்ணுற லெவலுக்கு யார் இருக்கா அப்படின்னு எனக்கே புரியல அப்படிங்கிறப்ப சரி இந்த போனால் போகுது இந்த ஒரு தடவை அவகிட்ட மறுபடியும் எல்லாம் தோக்கக்கூடாது, அடுத்த ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டப்ப எல்லாம் ஏற்பாடு ரெடியாக தான் இருக்குது அப்படின்னு சகுந்தலா பேசிகிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வந்து சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா அப்பா வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வராங்க. வந்தோடனே வந்து வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்னு வந்து பேசுகிறப்ப இல்லை ஐயர் அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நல்ல நாள் கிடையாது, நாளை காலையில் 10 மணிக்கு தான் நல்ல நாள், அதனால் அடுத்த எந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்போ வீட்டுக்கு போக முடியாதா அப்படின்னு கௌதம் கேட்குறப்ப இல்லை போக முடியாது, சாந்தி முகூர்த்தம் வந்து நாளைக்கு வச்சுக்கோங்க, இன்றைக்கி நல்ல நாள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே என்ன இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு சந்தோஷ் கேட்டோன்னே நான் என்னப்பா பண்ணுறது, கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி சொன்னால் சரியாக வராதுதான், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷ் கிட்ட வந்து சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, ரூம் பக்கத்தில் எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணிடு அப்படிங்கிறப்ப நான் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டேன் நீங்கள் பேசுகிறப்பயே அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லோரும் போகிறாங்க. கௌதம் கிட்ட வந்து சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ரூம் இங்கே வந்து தனித்தனியாக தானே புக் பண்ணியிருக்க அப்படின்னோடனே தனித்தனியாக ரூமா, ஏன்டா யாருக்கு யாருக்கும் மதுமிதாவுக்கும் எனக்கும் தனித்தனி ரூம் இல்லை அப்படின்னு, ஒரே ரூமில் தாண்டா தங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஒரே ரூம்லையா, பெட்டாவது தனித்தனி பெட் இருக்குமா அப்படின்னு, நீ புரிஞ்சு பேசுறியா புரியாமல் பேசுறியா, ஏன் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, இனிமேல் உன் வாழ்க்கையில் உன் கூட தான் இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னா கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, கல்யாணம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சந்தோஷ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக கௌதம் அழைச்சிட்டு போயிட்டு வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே யார் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா மதுமிதாவோட அப்பா வந்து கொடுக்குறாங்க. இதில் என்னோடய பொண்ணோட வந்து வாழ்க்கையே வரலாறே அடங்கியிருக்கு, இது வந்து சின்ன வயசுலேருந்து அவளோட ஃபோட்டோ இப்போ வரைக்கும் உண்டான ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, இது உங்களுக்கு வந்து என்னோடய சொத்தே இதுதான், இதை உங்ககிட்ட கொடுக்குறேன் பார்த்துக்கங்க அப்படிங்கிறப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக கௌதம் வந்து ஒவ்வொரு சின்ன வயசு ஃபோட்டோவாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நான் கல்யாணத்தில் ஏதாவது குறை வச்சுருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு ராமகிருஷ்ணன் வந்து மன்னிப்பு கேட்குறாப்புல. அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லக்ஷ்மணனும் அபிஷேகம் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன மிகப்பெரிய சொத்தாக கொடுக்க போகிறாங்க, ஏதாவது 5 10ன்னு ஏதாவது ஒன்று கொடுப்பான், அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டாப்புல இல்லை மண்டபத்தில் அவர் வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப, கல்யாணம் நடந்து போயிடுச்சு, நிப்பாட்ட முடியலன்னு நாங்களே கடுப்பில் இருக்கோம், நீங்கள் என்னென்னா மேற்கொண்டு நீ என்னத்தை பண்ண, ஒரு தடவை நிப்பாட்டின ஏசியா, அதுக்கு வந்து நான் உனக்கு மேற்கொண்டு வேறு காசு கொடுக்க முடியுமா, அதெல்லாம் கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சரி வழி அனுப்புறதுக்காக மதுமிதா கௌதம் எல்லாரும் வாசலில் இருக்கப்ப அந்த பக்கம் எங்கே உங்கள் அம்மா அப்பாவை காணோம் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து மதுமிதாவோட அம்மாவும் சரி அப்பாவும் வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேணுகா வந்து என்னங்க எப்படிங்க நம்ம வந்து பொண்ணு பிரிஞ்சுட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட போகிறோம், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறப்ப எனக்கும் தான் சிரமமாக இருக்குது, அதுக்காக அவள் வந்து நம்ம வீட்லேயே இருக்க முடியுமா, இத்தனை வருஷம் நம்ம ஆசைப்பட்டதே அவள் இன்னொரு வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு தானே, வா அவளை வந்து வழி அனுப்பணும், இந்த நேரத்தில் வந்து நம்ம ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. வந்தோன்னே அம்மாவை பார்த்தோன்னே மதுமிதா கண் கலங்கி அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உனக்காக வந்து நான் எல்லாமே வந்து பேசி வச்சுட்டேன், பால்காரன் ஈபி பேப்பர் போடுறதுலேருந்து கேஸ்லேருந்து எல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன், எல்லாமே வந்து உன் வீட்டுக்கு மளிகை சாமான் உட்பட எல்லாமே டான் டான்னு வந்துடும், அலாரமும் உன் ஃபோனில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தங்கச்சி தம்பி அப்புறம் அப்பாவை வந்து நல்லபடியாக நீ பார்த்துக்கணும், மற்றபடி நீ பெருசாக வேறு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை அப்படின்னோன்னா அம்மா மதுமிதா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப அழாதம்மா, உன்னை பார்த்தா எனக்கும் அழுகை தான் வருது, நானும் தான் நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன், பட் என்ன பண்ணுறது, நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோமா, நீ ஒன்றும் ரொம்ப போட்டு மனசை குழப்பிக்காத அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக மதுமிதா பேசுகிறாங்க. அதை பார்த்து கௌதம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சவுந்தரா ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இருக்கே அப்படிங்கிறாங்க. அதோட.